சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வ தேர்தல் சின்னமாக விசில் சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளது. தவெக தரப்பில் விசில் சின்னம் கேட்கப்பட்டது. விஜயின் ரசிகர்களுக்காகவும் மக்கள் மத்தியில் எளிதில் சென்றடையும் என்பதாலும் விசில் சின்னம் தவெகவின் முதன்மை தேர்வாக அமைந்ததாக கூறப்படுகிறது. KamalHaasan தலைமையிலான மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வ தேர்தல் சின்னமாக மீண்டும் டார்ச் லைட் சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் முதல் முதலில் களம் கண்டபோது அவர்களுக்கு டார்ச் லைட் சின்னம் ஒதுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஓ பி எஸ் ஆதரவாளரான குன்னம் ராமச்சந்திரன் விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியானது. இந்நிலையில் அரசியல் பொது வாழ்க்கையில் இருந்து விலகுவதாக குன்னம் ராமச்சந்திரன் அறிவித்துள்ளார். எந்த அரசியல் கட்சியிலும் இணையும் எண்ணமில்லை எனவும் குடும்பத்தினர் கூறியதால் திமுகவில் இணையும் முடிவிலிருந்து பின்வாங்கினேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கர்நாடக சட்டப்பேரவையில் அம்மாநில ஆளுநர் தவார்சந்த் கெலாட் தனது உரையில் இரண்டு வரிகளை மட்டுமே வாசித்தவுடன் சட்டென உரையை நிறுத்தி அவையிலிருந்து அவசர அவசரமாக வெளியேறினார். மத்திய அரசு கொண்டு வந்த வி பி ஜி ராம்ஜி சட்டத்திற்கு எதிர்ப்பு உட்பட மத்திய அரசு மீது பல்வேறு விமர்சனங்கள் அந்த உரையில் இடம்பெற்றுள்ளதால் அதை வாசிக்க மறுத்து அவர் வெளியேறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் தோடா பகுதியில் ராணுவ வாகனம் இருநூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்த விபத்தில் பத்து ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். பதினேழு வீரர்களுடன் சென்ற வாகனம் பள்ளத்தில் கவிழ்ந்து உருக்குலைந்த நிலையில் மீட்புப் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பாகிஸ்தானின் கராச்சி நகரில் உள்ள எம் ஏ ஜின்னா சாலையில் குல் பிளாசா என்ற அடுக்குமாடி வணிக வளாகத்தில் கடந்த பதினேழாம் தேதி பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்னாக உயர்ந்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்தில் இன்று நடந்த துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் ஒருவர் காயமடைந்தார். கடந்த ஆண்டு டிசம்பர் பதினாலாம் தேதி அன்று சிட்னியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட பதினைந்து பேரின் நினைவாக அனுசரிக்கப்பட்ட ஆஸ்திரேலியாவின் தேசிய துக்க தினத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பிக் பாஸ் லீக் தொடரில் சிட்னி சிக்சர்ஸ் அணிக்காக பாகிஸ்தானின் நட்சத்திர வீரர் பாபர் அசாம் விளையாடி வருகிறார். இந்நிலையில் பிக் பாஸ் தொடர் இறுதிக்கட்டத்தை எட்டிய நிலையில் மீதமுள்ள போட்டிகளில் பாபர் அசாம் பங்கேற்க மாட்டார் என சிட்னி சிக்சர்ஸ் அணி அறிவித்துள்ளது. பாகிஸ்தான் அணிக்காக சர்வதேச போட்டிகளில் அவர் பங்கேற்க உள்ளதால் இந்த முடிவு என தகவல் வெளியாகியுள்ளது.